இது சிம்பிளான ஒரு பூண்டு குழம்பு. அதாவது இதில் பூண்டு குழம்புல என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, ஒரு 20 பல்லு பூண்டு, 20 சின்ன வெங்காயம். இதை நல்லா தோலை உரித்து தனியாக வச்சுக்கணும். சின்ன வெங்காயத்தை மட்டும் நல்லா நறுக்கி வச்சுக்கணும். பூண்டை தோல் உரித்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து அப்புறம் வாணலியில் நல்லெண்ணெயை விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு முதல்ல பூண்டை போட்டு நல்லா வறுத்துருங்க. அப்புறமா சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் புளியை நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளிக்கரைச்சல் எடுத்து விட்டுட்டு அதில் உப்பு, மிளகாய் பொடி அவ்வளோதான் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் மேலே ஏறுற வரைக்கும், எண்ணெய் வந்து அந்த புளி இதுலேருந்து நல்லா விலகி வர வரைக்கும் இப்போ கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா நான் சூப்பர் பூண்டு குழம்பு. இது நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இந்த குளிர்காலத்தில், மார்கழி மாதம் இந்த குளிர்காலத்துலலாம்.